Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்கே உங்களுக்கு நேரம் இல்லை. இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும்.
என்னை கொலை செய்ய முப்பதுக்கும் மேற்பட்ட கும்பல் சுற்றி கொண்டிருக்கிறது, பயந்து ஓடிக்கிட்டிருக்கேன் என தமிழ்நாடு முதல்வரை டேக் செய்து முகநூலில் வீடியோ வெளியிட்ட திருநெல்வேலியை சேர்ந்த ஓய்வு பெற்ற எஸ்ஐயும் மசூதியின் முத்தவள்ளியுமான ஜாகிர் ஹுசேன் சில நாட்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இந்த நிலையில் அடுத்த டார்கெட் நான்தான், தனது தந்தை ஜாகீர் ஹுசைனை போலவே அவரது மகன் இஜூர் ரஹ்மான் பிஜ்லியும் வீடியோ வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கு எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நான் தான், அதனால்தான் இந்த வீடியோவை பதிவு செய்து வைக்கிறேன். எப்படி என் அப்பாவுக்கானதோ அப்படி இந்த வீடியோவும் இருக்கு. ஏன் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன் என்றால், இன்று ஒருவர் வீட்டிற்கு ஹெல்மெட்டோடு வந்தார். வீட்டை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார். நான் வெளியில போறேன், உடனே வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். யாருன்னு தெரியல என இஜுர் ரஹ்மான் பிஜிலி வீடியோ வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ. அதனால தான் இந்த ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டு வச்சிருவோம், என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி எங்க அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போ ஸ்டேட் லெவல்ல போனது அப்போ நேஷனல் லெவல்ல போகலாம். இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்தாரு, ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துட்டே இருந்தாரு. அப்ப நான் வெளியே போறேன், டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு, யாருன்னு தெரியல.
மேலும் எஃப்ஐஆர் பதிவு செய்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. நான்காவது குற்றவாளியை போலீஸ் இன்னும் பிடிக்கவில்லை என குற்றம் சாட்டிய இஜுர் ரஹ்மான் பிஜிலி, இத்தனைக்கும் திருநெல்வேலி கோர்ட்ல வேலை செய்த பெண்தான் அவர். அந்த பெண்ணின் கணவரை சுட்டு பிடிச்சிட்டாங்க, ஆனா மனைவியை பிடிக்க முடியலைங்கிறாங்க. அப்போ வெளியில இருந்தா என்ன செய்வாங்க? பெயிலுக்கு மூவ் பண்ணி வழக்கின் வீரியத்தை குறைக்கிற வேலையில ஈடுபடுவாங்க. சாட்சிகளை கெடுத்துக்கிட்டு தானே இருப்பாங்க. எப்போ பிடிக்க போறீங்க?
எஃப்ஐஆர் போட்டு நாலு நாள் ஆயிருச்சு. இந்த நாலு நாள் போட்டு எஃப்ஐஆர் நாலாவது குற்றவாளியா இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த குற்ற அந்த பொம்பளை வந்துட்டு நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. புருஷனை சுட்டு பிடிச்சிருக்கன்றாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அப்போ வெளியே இருந்தா என்ன பண்ணுவான்? பெயிலுக்கு மூவ் பண்ணி அந்த கேஸை டைல்யூட் பண்றதுக்கு அந்த சாட்சியெல்லாம் கெடுத்துக்கிட்டு தானே இருப்பான். அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் ரெண்டு பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த மூணாவது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்ட் எப்போ பிடிக்க போறீங்க?
பாடியை வாங்க மாட்டோம்னு டிமாண்ட் வச்சு போராடினதால தான் அந்த மூணாவது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்டை எப்போ பிடிக்க போறீங்க? அவங்கள பிடிச்சாதான் இந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். அவங்கள விடுறதால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆகிடாதா? திருப்பி திருப்பி தப்பு மேல தப்பு செய்யாதீங்க. ஏன் அவங்கள காப்பாற்ற பாக்குறீங்க? அவர்களுக்கு எதிரான அத்தனை ஆதாரங்கள் இருந்தும் இப்படி காப்பாற்ற நினைக்கிறது கவர்மெண்ட்டுக்கு தான் அசிங்கம். காப்பாத்துறதா நினைச்சு இன்னும் பெரிய இஷ்யூ ஆக்கிடாதீங்க என குறிப்பிட்டுள்ளார் இஜுர் ரஹ்மான் பிஜிலி.
அதை பிடிச்சாதானே இது வந்து கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். அதை நீங்க இப்ப விடுறதுனால இப்போ நீங்க அந்த இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடாதா? திருப்பி திருப்பி வந்துட்டு ஒரு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்காதீங்க. இப்படிதான் அந்த கிருஷ்ணமூர்த்தியும் பண்ணா, பிசிஆர் கொடுத்துட்டோம்னு அதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்னமோ பண்ணா, அப்புறமா அப்ப தப்பு மேல தப்பு மேல பண்ணி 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 எக்ஸ்ட்ரீம் இப்போ உள்ள இருக்கான், டெத்து அளவுக்கு போயிருச்சு. இந்த மாதிரி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களோட ரொம்ப ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்னா நீங்க அவங்களை சப்போர்ட் பண்றதுக்கே வேண்டாம். நீங்க அவங்களை எதுக்கு காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்க அவங்களை காப்பாத்த நினைக்கிறது எல்லாமே உங்க கவர்மெண்ட்டுக்கு தான் அது அசிங்கம்.
மேலும் படுகொலை செய்யப்பட்ட தந்தை ஜாகிர் ஹுசைன் தனது கொலைக்கு காரணமாக இருந்ததாக குறிப்பிட்ட உதவி ஆணையர் செந்தில்குமார் குறித்தும் இந்த வீடியோவில் பேசியுள்ளார் இஜுர் ரஹ்மான் பிஜிலி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாமக்கல் ராசிபுரம் தாலுகாவில் இதேபோல் பொய்யான பிசிஆர் ஆக்ட் பதிவு செய்துள்ளார் இந்த ஏசி செந்தில்குமார்.
அதனால அவங்களை காப்பாத்துறது நினைக்கிறத நினைச்சு தப்பு மேல தப்பு பண்ணி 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 இது இன்னும் பெரிய இஷ்யூவா ஆக்கிறாதீங்க. தப்பு பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, சஸ்பெண்ட் பண்ணா அடுத்த டிஸ்மிஸ் நான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன், அவங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க உள்ள போவாங்க, அது ஓகே. பிளஸ் அப்ப நம்மள்ட்ட எனக்கும் கிருஷ்ணமூர்த்தியும் இருக்கிற அந்த கேஸ் நம்ம அதை ஹேண்டில் பண்ணுவோம். அதனால இல்ல கவர்மெண்ட் தலைஞ்சு நம்ம கெட்ட பேர் வந்துரும்னு அவங்கள அந்த அபிஷியல் சப்போர்ட் பண்ணி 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 கவர்மெண்டோட இதை கெடுத்துக்காதீங்க. ராசிபுரம் தாலுக்கால வேலை செஞ்சிருக்காரு. அங்கேயும் கந்தசாமின்ற ஒரு மேல இதே பிசிஆர் ஆக்ட் தான் போட்டிருக்காரு. அவர்
குற்றம் சாட்டப்பட்டவர் கோர்ட்ல போய் அது உண்மை இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்கார். அப்போது டிஜிபி இவரை பணி மாறுதல் மட்டுமே செய்துள்ளார். அப்போதே அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா இப்போ இங்க ஒரு கொலை நடந்திருக்காது. அங்கிருந்து திருநெல்வேலியில மாற்றலாகி வந்த பிறகு எவ்வளவு தைரியம் இருந்தால் மீண்டும் அப்படி ஒரு பொய்யான வழக்கை பதிவு செய்திருப்பார் என வேதனையோடு பேசிய இஜுர் ரஹ்மான் பிஜிலி, சிசிடிவியில் சிக்குவோம் என்பது தெரிந்தும் கூட கொலை குற்றத்துக்கான திட்டத்தை போட்டிருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி.
அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு வெறி இருந்திருக்கும் என வேதனையோடு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள், எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என அந்த வீடியோவில் கோரிக்கை வைத்திருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.